நட்பவி யோகி சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் வீட்டில் தொடர்ந்து எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு வியாதியில் இருக்கீங்களா ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருக்கீங்களா நிறைய பணம் செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்களா மருத்துவத்துக்கு அப்படிங்கிறத கவனி கவனிங்க அது கவனிக்கும் பொழுது உங்கள் வீட்டோட தென்கிழக்கு தரிசையை பர்ஃபெக்டாக கவனிங்க ஏன்னா தென்கிழக்கில் பள்ளம் இருந்து தென்கிழக்கில் சமையலறை தண்ணி சமைக்கிற அதாவது கிச்சனில் இப்போ பயன்படுத்துகிற சிங்கோட தண்ணியை தென்கிழக்கில் அப்படி திருப்பி விட்டு அங்க வாழை மரமோ வேற ஏதாவது மரங்களோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே இருக்கும் அதனால உங்க வீட்டோட வாஸ்துல தென்கிழக்கு பகுதியில் உங்களோட கிச்சனுக்கு நேராக வெளியில கிச்சனோட தண்ணியை திருப்பி விட்டு ஏதாவது மரங்களோ செடிகளோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்தோட பாதிப்பு உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற உங்களுக்கு உங்களோட உடல்நிலையில நிச்சயமாக பாதிக்கப்படும் குறிப்பாக இந்த இடங்களில் கேன்சர் அப்படிங்கிறது அதிகப்படியாக இன்னைக்கு நான் பார்க்குறேன் அதனால டைரக்ட் விசிட்டு வாஸ்து பார்க்குறதுக்காக ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் டைரக்டா போகும்போது இந்த தவறு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஏன்னா அதாவது கிச்சனில் நம்ம பயன்படுத்துகிற தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பைப்பு வழியாக அந்த தென்கிழக்குலேயே திருப்பி விட்டு அந்த இடத்துல வாழை மரம் வைக்கிறது முருங்கை மரம் வைக்கிறது முருங்கை மரம் நிச்சயமாக வீட்டுக்கு வீடு வைக்கணும் ஆனால் வீட்டுக்கு பின்னாடி வைங்க தெற்குல மேற்குல எந்த மரங்களையும் வைங்க வாழை மரத்தை இது போல திருப்பி விட்டு எப்ப பாரு அந்த இடத்துல தண்ணி இருக்க மாதிரி திருப்பி விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே வருது திடீர் நோய்கள் ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கின் அலர்ஜி தைராய்டு இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது அதனால வந்து உங்க வீட்டோட திசைய கவனிங்க தென்கு தென்களுக்க கவனிச்சிங்கன்னா அந்த இடத்துல தேவையில்லாத செடிகள் கொடிகள் மரங்கள் வைக்கிறத தவிர்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமா உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி